2026ஆம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசிக்கு மிகச்சிறந்த வருஷமாக இருக்க போகிறது. ராசிநாதனாக இருக்கக்கூடிய குரு பகவான் ராசியை பார்க்கிறாருங்கிறது விசேஷம். ஜாதகம் பார்க்க வரவாழ்கிட்ட முதல்ல நம்ம என்ன பார்க்குறோம்? ஜாதகத்தில் லக்னாதிபதி எங்கே இருக்கார்? கேந்திரத்தில் இருக்காரா? திரிகோணத்தில் இருக்காரா? லக்னத்தையே லக்னாதிபதி பார்க்குறாரா? ரொம்ப விசேஷம்னு பேசுகிறோம். தனுசு ராசிக்காரர்களுக்கு வருஷம் ஆரம்பிக்கும் போது ராசிக்கு அதிபதியான குரு பகவான் ராசியை பார்க்குறார், ரொம்ப விசேஷம். வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் பலருக்கு உருவாகிறது. கல்விக்காக வெளிநாடு செல்லக்கூடிய யோகம், ஒரு பிஸ்னஸில் ஒரு பெரிய வளர்ச்சி அடையக்கூடிய யோகம், எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் முயற்சிகள் வெற்றி அடையக்கூடிய யோகம் உண்டு. இந்த ஆண்டு பாருங்க, நீங்கள் முதல்ல குரு பகவான் 7ஆம் இடத்திலிருந்து அனுக்கிரகம் பண்றார். அதற்கு பிறகு குரு பகவான் நம்ம ராசிநாதன் உச்சமடைகிறார். அதுவே ஒரு விசேஷம். ராசிநாதன் உச்சமடைகிறதுங்கிறது என்றைக்குமே வாழ்க்கையை உயர்த்தும். எல்லா ராசிக்குமே வந்து நம்ம வந்து 8வது ஸ்தானத்தில் ஒரு கிரகம் போச்சுன்னா கெடுதல்னு சொல்லக்கூடாது. பொதுவாக தனுசு ராசிக்கு 8ல் கிரகம் போச்சுன்னா அது கெடுதல்னு எடுக்கக்கூடாது. சில ராசிகளுக்கு ஒரு விதிவிலக்கு உண்டு. அப்படி தனுசு ராசிக்கு 8ஆம் இடத்துல போய் குரு பகவான் உச்சமடைகிற போது தனப்பிராப்தி அதிகரிக்கும். இப்படித்தான் பணம் வரணும் அப்படின்னு இல்லாமல் பல வழிகளில் பண வருமானம் வரும். சிலருக்கு செலவு வருமானம் கேட்டால் திடீர் செலவுகள் இருக்கும். நகைகளை பத்திரமா வச்சுக்கணும். உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய விலை உயர்ந்த விஷயங்கள் இதையெல்லாம் பத்திரமா வச்சுக்கணும். பிள்ளைகள் வளர்ப்பில் செகண்ட் ஹாஃபில் இன்னும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும். அவள் இஷ்டத்துக்கு நடக்கட்டும்னு விடக்கூடாது. கையில் கொஞ்சம் காசு பணம் அதிகம் வந்து தவறு பண்ணுற பிள்ளைகளும் இருப்பா. அவளை கொஞ்சம் எச்சரிக்கையாக நேர்மையாக வழி நடத்தணும். ஆனால் என்ன பெரிய யோகம் அப்படின்னா தர்ம கர்மாதிபதி யோகத்தோட இந்த வருஷம் பிறக்கிறது. உங்களுடைய தர்மாதிபதி சூரிய பகவான், கர்மாதிபதி புதன் பகவான் ரெண்டு பேரும் ராசியில் உட்கார்ந்துட்டு இருக்காளே, இப்போ பெரிய விசேஷம். லைஃப்ல பெரிய அச்சீவ் பண்ண போற இயர். உங்க பிஸ்னஸ்ல மிகப்பெரிய சாதனைகளை நீங்கள் செய்வீர்கள், அதுல சந்தேகமே இல்லை. காலேஜ் எஜுகேஷன் படிக்கிறவா, ஃபாரின்ல போய் படிக்கணும்னு நினைக்கிறவர்கள் அங்கேயும் மிகப்பெரிய அளவிற்கு சாதனை பண்ணக்கூடிய யோகம் இந்த ஆண்டு உருவாகும். 3ஆம் இடத்துல ராகு இருக்கிறது விசேஷம். இந்த சர்ப்ப கிரகங்கள் என்னைக்குமே 3, 6, 11 ஸ்தானங்கள் இருந்தால் பெரிய வெற்றிகள்னு சொல்றோம். ராகு பகவான் 3ஆம் இடத்துல இருக்கார். சர்ப்ப கிரகம் உட்கார்ந்து இருக்கு பாருங்க, பெரிய வளர்ச்சி. எந்த முயற்சினாலும் வெற்றி. துணிஞ்சு நீங்க முயற்சி பண்ணலாம். இவாளால் பிரச்சனை வந்துருமோ, அவளால் பிரச்சனை வந்துருமோங்கிற பயம் வேண்டாம். தைரியமா முயற்சி பண்ணுங்க, பெரிய பெரிய வெற்றிகள் உங்களுக்கு ஏற்படும். பயணங்கள் நன்றாக அமையும். உடல் நலத்தில் அக்கறை எடுக்கணும். அது உங்க ஹெல்த்தாக இருக்கட்டும், உங்க அம்மாவுடைய உடல் நலமாக இருக்கட்டும், நிறைய அக்கறை எடுக்கணும். ஒரு சின்ன ஒரு விஷயந்தானேன்னு விட்டுறக்கூடாது. அது பெரிய பிரச்சனையாவதற்கு முன்பாக டாக்டரை போய் பார்க்கறதுங்கிறது ரொம்ப நல்லது. ஃபுல் பாடி ஹெல்த் செக்கப் இந்த வருஷம் எடுத்துக்கணும். அது தனுசு ராசிக்கு மிக அவசியம். அதை போல படிக்கக்கூடிய மாணவர்கள் அந்த படிப்பில் 10th + 1 + 2 படிக்கிறதா இருந்தால் அதில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்க வேண்டியிருக்கு. இதே மாதிரி வீட்டில் சின்ன சின்ன ரிப்பேர் ஒர்க் வரும், அதெல்லாம் பார்த்து நிவர்த்தி பண்ணணும். நிறைய பேருக்கு சொத்துக்கள் வாங்குற யோகம் உண்டு, புதுசாக கார் வாங்குற யோகம் உண்டு, வேலை மாற்றம் ஏற்படும். நிறைய நன்மைகள், நிறைய சந்தோஷங்கள் காத்துன்னு இருக்கு. ஆகவே 2026 தைரியமாக சந்தோஷமாக நீங்கள் வரவேற்கலாம்.